மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி இருக்கிறவர்களுக்கு, நம்பி வருகிறவர்களுக்கு அவர்கள் நினைக்கப்படுகிற காரியங்களை நிச்சயமாய் அந்த கடவுள் எனக்கு வாய்க்க பண்ணுவார் என்று நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது நிச்சயமாய் அந்த காரியங்களை நிறைவேற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சியிலும் உடைய மக்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.